வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் எம்கே ஆலினால் யூடியூப் சேனல். மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச, எல்லாத்துக்கும் பிடிச்ச, ஏன் நம்ம குழந்தைங்களுக்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு, எல்லா குழந்தைங்களுக்கும் பிடித்த ஒரு சூப்பரான தரமான வீடியோ மக்களே. அது என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னா ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா கடை ஸ்டைலில் ஒரு சில்லி சிக்கன் செய்ய போகிறோம். இந்த மாதிரி சில்லி சிக்கன் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்கள் குழந்தைங்க அம்மா டெய்லி செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமான்னு உங்கள் பின்னாடியே நிற்பாங்க. அதுக்கு நான் கேரண்டி. இது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது, எந்த வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்குறதோட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எந்த கலர் பொடி இல்லாமல், எந்த அஜினமோட்டாவும் இல்லாமல் சூப்பராக செய்யலாம். இன்னொன்று மக்களே, நீங்கள் ஒரு வியாபாரத்துக்கு கூட செய்யலாம், ஒரு தொழில் பண்ணுறது கூட இந்த மாதிரி சில்லி நான் செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கஸ்டமர் வந்து உங்களை விடமாட்டாங்க. உங்கள் வியாபாரம் பிச்சுக்கிட்டு ஓடும். ஆமாம் மக்களே, இது கடை ஸ்டைலு ஒரு சில்லி சிக்கன். அது மெயினாக சொல்லிக்கிறேன், வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் இந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணி பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க. அப்புறம் கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட வந்து ரெகுலராக வாங்க ஆரம்பிப்பாங்க. ஓகே, இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமா? தம்பி செய்யலாமா சில்லி சிக்கனு? சில்லினா எவ்வளோ பிடிக்கும் பாருங்கள். சில்லினா உயிர், எங்கள் ஒய்ஃபுக்கும் மெயினாக உயிர், எனக்கு உயிர். சில்லினா எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஏன்னா செய்கிற விதத்தை செஞ்சோம்னா செமையாக இருக்கும். வாங்க செய்யலாம். ஏற்கனவே நம்ம சில்லி சிக்கன் வீடியோ போட்டிருப்போம், இருந்தாலும் அது சரியாக யாரும் பார்க்கல. ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் அது போட்ட வீடியோ, சேனலை ஆரம்பிக்கும் போது அந்த அந்த வீடியோ போட்டோம், அதையும் பார்க்கல. இன்னொருக்கா இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, இந்த கடை ஸ்டைல் வீடியோ. இது வந்து கடை ஸ்டைலில் சில்லி செய் சில்லி சிக்கன் செய்கிற இன்னைக்கு. அதனால் இதை பாருங்கள், தரமான வீடியோ. எல்லாத்துக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இப்போ நம்ம சில்லி சிக்கன் செய்யறதுக்கு அது ம நம்ம எப்படி மசால் போடுறோம் என்னங்கிறது காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள், நம்ம ஒரு கிலோ சிக்கன் வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், தோல் அந்த ஸ்கின்னோட வாங்கியிருக்கிறோம். அந்த ஸ்கின்னோட நம்ம ஒரு கிலோ நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பீஸ் பாருங்கள். இந்த சைஸில் பீஸ் போட்டிங்கன்னா தான் சில்லிக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு கடையே வச்சுருந்தாலும் சரி, இல்லை கடை வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு ஐடியா கடை இருந்தாலும் சரி, பாருங்கள் இந்த மாதிரி லெக் பீஸ் வந்து போ செஞ்சாலுமே இந்த மாதிரி கீறி விட்டுக்குங்க. இங்கே ரெண்டு கீறு, இங்கே ரெண்டு கீறு கீறி விட்டிங்கன்னா மசாலா உள்ளே இறங்கும். அப்புறம் சிக்கன் பீஸ் வந்து இந்த அளவு இருக்கணும். பார்த்துங்க, இந்த அளவு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பீஸாலும் நாலு பீஸாலும் வச்சாலுமே உங்களுக்கு சில்லி வந்து ஒரு நூறு கிராம் வந்துடும். இங்கே பாருங்க, ஒரு நாலு பீஸ் வச்சாலும் நூறு கிராம் உங்களுக்கு அழகாக வந்துடும். பொரிக்கும் போது உங்களுக்கு பெருசாக இருக்கும். பார்த்துங்க, இந்த மாதிரி பார்த்துங்க. நான் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன், உயிரோடு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். குழம்புக்கு வந்து நானும் ஒரு ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். அது போக சில்லிக்கு நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். பார்த்துங்க. இப்போ வந்து நம்ம நான் என்ன பண்ணோம்னா, நல்லா மஞ்சத்தூள் போட்டு ஏற்கனவே கழுவி கொடுத்துட்டாங்க. நம்ம உயிரோடு வாங்குறதுனால பாருங்கள், மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி தான் கொடுப்பாங்க. நல்லா தீ நல்லா தீயில வாட்டி அப்படியே கொடுப்பாங்க. பாருங்க, நல்லா வாங்கிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டோம். மஞ்சள் போடலை, அவங்க போட்டிருக்கனால நம்ம வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா ரெண்டு தடவை கழுவி. இன்னொன்று என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த சிக்கனில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது மேக்ஸிமம். நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா கழுவுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி புழிஞ்சுக்குங்க. ரொம்ப புழிஞ்சிடாதீங்க, அதுக்கு புழிஞ்சிங்கன்னா கறி வந்து அப்புறம் இதாகிடும். லைட்டாக அப்படி புழிஞ்சிங்கன்னா தண்ணி வந்துடும். பார்த்துங்க, தண்ணியே இருக்கக்கூடாது. வேறு எவ்வளோ தூரம் தண்ணியெலாம் கழுவி இருக்கிறது. இந்த அளவு தண்ணி இல்லாமல் நீங்கள் கழுவுனாதான் உங்களுக்கு வந்து அந்த மசால் ஒட்டும். அப்புறம் நீங்கள் எண்ணெயில் போடும்போது சூப்பராக வரும். இல்லைன்னா தண்ணியோடு போட்டிங்கன்னா அப்புறம் தனித்தனியாக போயிடும், மசால் தனியாக போயிடும், அப்புறம் கறி தனியாக போயிடும். அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்காது, சில்லி மாதிரி வராது. பார்த்துங்க, அதுதான் மெயின். எல்லோரும் நினைப்பீங்க, சரி நிறையா பேர் வந்து பார்த்துருப்பீங்க, சில்லி செய்வீங்க, எல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் சூப்பராக பண்ணியிருப்பீங்க. ஆனால் எண்ணெயில் போடும்போது தனித்தனியாக போயிடும், மசாலா தனியாக போயிடும், சிக்கன் தனியாக போயிடும். மசாலா ஒட்டாது, மசாலா வந்து கறியில் ஒட்டாது. அது ஏன்னு நினச்சிருப்பீங்க, அது காரணம் தண்ணி இருக்கிறனால தான் ஒட்டாது. அது மாதிரி தெரிஞ்சுக்கங்க. தயவுசெய்து புழிஞ்சிக்கங்க, லைட்டாக புழிஞ்சிங்க, தண்ணியெலாம் வந்துடும். பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தண்ணி புழிஞ்சு நீட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல நம்ம என்ன பண்ணுறோன்னா பாருங்கள், முதல்ல கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிராம் பத்து கிராம் அளவுக்கு ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கங்க. பார்த்தீங்கன்னா பத்து கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாச்சு நம்ம. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை முட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு முட்டை போட வேண்டியதை இப்போ போடக்கூடாது, ரெண்டு முட்டை எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா காட்டுறதுக்காக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிராம். ஓகே, ஒரு இருபது கிராமுக்கு பத்து கிராம் பூண்டு பத்து கிராம் இஞ்சி போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அரைச்சி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கறி மசால் தூள், அரை ஸ்பூன் சிக்கன் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள். நல்லா சத்தியில் வாங்கிக்கிங்க, கலராக நல்லாயிருக்கும். நீங்கள் கலர் பொடியே போட வேண்டியதில்லை. பாருங்கள், உங்களுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுக்கங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சாதா மிளகாத்தூள் போட்டுக்கங்க. சத்தியில் போட்டுக்க நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. நம்ம வீட்டிலே அரைச்ச மல்லித்தூள். இன்னும் இது போட்டிங்கன்னா இந்த மாதிரி மல்லித்தூள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட் நீங்கள் ஒரு கடையாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் செஞ்சிங்கன்னா நல்லா மா மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மல்லித்தூள் எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறோம், பாருங்கள். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஓகே, இப்போ இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல வந்து போட்டோம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறோம். ஒரு பத்து கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம இருபது கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை முட்டை வந்து நம்ம ரெண்டு முட்டை போடுறோம். ஏன் நம்ம ரெண்டு முட்டை போடுறோன்னா, ஒரு முட்டை வந்து போட்டால் டேஸ்ட் கிடைக்குதா? ஆனால் ரெண்டு முட்டை போட்டாலும் டேஸ்ட் கிடைக்கும். நல்லா நிறைய இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் சேர்த்து கிடைக்கும். அதுக்கு தான் ரெண்டு முட்டை போடுறோம். ஒரு கிலோக்கு ரெண்டு முட்டை கணக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் கருவோடு போடுறோம். ஏன்னா மஞ்சள் கருவோடு போட்டால் டேஸ்ட் கிடைக்கும். நிறையவே சொல்கிறாங்க கசப்படிக்குன்னு, அப்படிலாம் இல்லை. மஞ்சள் கருவோடு போட்டால் தான் டேஸ்ட்டே கிடைக்கும். ஓகே, இப்போ மட்டும் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறோம். ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து நம்ம ஒரு முட்டை போட்ட ஒரு ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு முட்டை போட்டால் பத்தாது. ஏன்னா நான் எல்லா பக்கம் போய் உங்களுக்கு இதாகாது. ரெண்டு முட்டையாக போடும்போது எல்லா பக்கம் உங்களுக்கு அப்சர்வ் பண்ணிக்கோ. உங்களுக்கு கலக்கும் போது நல்லா எல்லா பக்கம் கலந்து உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம மெயினாக முட்டை வந்து போடுறோம். அது மஞ்சள் கருவாக போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஓகே, முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. கூட வந்து நம்ம இன்னொன்று பொருளை போட போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் முடிஞ்சால் போட்டுங்க. என்னென்னு நினைப்பீங்க, கஸ்தூரி மேத்தி. இது வந்து சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக தான் போடுறோம். பாருங்கள், சும்மா சும்மா ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுங்க போதுமா. பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேத்தி ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுங்க போதும். ஏன்னா சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக தான். அடுத்தது நம்ம மசாலா போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் சிக்கன் மசாலா அரை ஸ்பூன், கறி மசாலா அரை ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஏன்னா மல்லித்தூள் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் கருவேப்பிலாம் போட்டிருக்குது, அருமையாக இருக்கும். நம்ம கருவேப்பிலை வந்து பச்சையாக போட வேண்டிய தேவையே இல்லை, இதிலே கருவேப்பிலாம் போட்டிருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூனுக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம்.
தனி மிளகாத்தூள். ம்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அரை ஸ்பூன் காஷ்மீர் மொ காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்குங்க. ஏன்னா கலருக்காக சொல்கிறேன், இந்த கலர் பத்தலைன்னா சொல்கிறேன். இதே கலர் வந்துடும். வேணும்னா உங்களுக்கு போட்டுங்க, ஆப்ஷன் தான். ஓகே, இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். இவ்வளோ மக்களே மசால் நீங்கள் ஒரு கடையே வச்சுருந்தாலும் சரி, இல்லை கடை வைக்க போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இப்படி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே
ம்.
மக்களே பாருங்கள், இது எல்லாமே போட்டோம். அவ்வளோ நினைப்பீங்க, இன்னொன்று இன்னொன்று போடாம விட்டோம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் முக்கியமானது. ஏன்னா இது இல்லைன்னா எதுவுமே நல்லா இருக்காது. உப்பு இல்லாத உப்பு இல்லாத உணவு குப்பைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, உப்பு தான் மெயின். உப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப பார்த்துங்க. ஓகே, போட்டு நல்லா ஒரு கலக்கலக்குங்க. இங்கே பாருங்க, பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க. தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்புறம் அது வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா நம்ம தண்ணியை வந்து வடித்து பண்ணுறோம். அந்த முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கும். அதே கலக்கும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் மேக்ஸிமம் ஊற வச்சிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கடையே வச்சுருக்கிறீங்க, டக்குன்னு செய்யணும், ஆளுங்க வராங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போதும். பாருங்கள், லெக் பீஸ்லாம் நல்லா ஊறிச்சுன்னா அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்துங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுறாதீங்க, உப்பு பார்த்து போட்டுக்கங்க. உப்பு அதிகம் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஓகே, கரெக்டாக இருக்கும். ஓகே மக்களே, அவ்வளோதான் மக்களே. இது நல்லா ஊறணும். ஊறிச்சுன்னா நம்மளுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். நான் பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள், கலர் எப்படி வருது மட்டும் பாருங்கள். ஓகே, அவ்வளோதான். ஓகே மக்களே, நான் இப்போ வந்து இதை வந்து உங்களுக்கு மக்களே ஓகே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து மசாலா கலந்து ரெடி வச்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் இது ஊற வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவரோ இல்லை ஒரு மணி நேரம் ஊறணும். ஊறினா தான் டேஸ்ட் இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டால் டேஸ்ட் இருக்காது. ஆனால் உப்புலாம் பிடிக்கும். அதனால் அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா உப்புலாம் பிடிக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஊறினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது உங்களுக்கு அடுத்தது காட்டுறேன். ஓகே மக்களே, மக்களே வாங்க. இப்போ நம்ம சிக்கன் சில்லி செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே வாங்க பாருங்கள், நம்ம பொரிக்கிறதுக்கான எண்ணெய் ஊற்றி பாருங்கள் வச்சுருக்கிறோம். காட்டுறோம் பாருங்கள், பேக் கேமராவில் காட்டுறோம் மக்களே. சில்லி பொரிக்கிறதுக்கு பாருங்கள், நம்ம ஒரு அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றி வடசட்டியில் எண்ணெயை கொதிக்க வச்சிடலாம். எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சில்லி போட்டுக்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனை வந்து நல்லா ஊற வச்சுட்டோம். மசாலில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. நான் என்ன பண்ணேன், மசாலா நல்லா கலக்கி பிரிட்ஜில் வச்சுட்டேன். பிரிட்ஜில் வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு பிரிட்ஜில் வச்சுட்டேன். ஓகே, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். பீஸெல்லாம் பல்காவாக இருக்குதா பார்த்தீங்கன்னா. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம சிக்கனை தூக்கி போட்டுக்கலாம். இன்னொன்று சொன்ன மாதிரி அரை மணி நேரம் ஊற வைங்க. அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் ஊற வச்சா சூப்பராக இருக்கும். அரை மணி நேரம் ஊற வச்சா சுமாராக ஏதோ நல்லாயிருக்கும். நம்ம ஊறதெல்லாம் இருக்குது. அந்த மசாலா உள்ளே பிடிச்சி உப்புலாம் பிடிச்சாதான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கடைக்காரங்களாக வந்து அவ்வளோ நேரம் ஊற வைக்க முடியாது. ஒரு மணி நேரம் தயவுசெய்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு பண்ணுங்கள், டேஸ்ட் கிடைக்கும். ஓகே வாங்க, இப்போ நம்ம சில்லி போட தெரியும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சா நம்ம சில்லி பீஸ் போட்டுக்கலாம். சில்லி பீஸ் வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே போட்டுறக்கூடாது. பாருங்கள், நம்ம எடுத்து தள்ளி தள்ளி தான் போடணும். பார்த்துங்க, இப்படி தள்ளி தள்ளி தான் போடணும். ஒரே பக்கமாக போட்டிங்கன்னா ஒட்டிக்கும்.
ஓகே, நம்ம ஈரல் வாங்கிட்டு வந்தோம், அதுவும் வந்து சில்லிக்காக போடுறோம். பாருங்கள், ஈரல் போட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாருக்கு சில்லி பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கப்பா. சில்லி பிடிக்காதவங்களே நிறைய பேர் இருக்கு இருக்க மாட்டீங்க. ஏன்னா சில்லி பிடிச்சவங்க தான் அதிகமாக இருப்பீங்க மேக்ஸிமம். யார் யாருக்கு பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, இன்னொன்று போட்டோன்னு நம்ம கலரக்கூடாது. கல போட்டோன்னு நம்ம கலக்கி விட்டிங்கன்னா அப்புறம் நம்மளுக்கு சில்லியில் வந்து மசால் பிடிக்காது சில்லி சிக்கனில். அதனால் போட்டு ஒரு ஒரு செகண்ட் கழித்து தான் நீங்கள் கலரணும். பாருங்கள், ஒரு செகண்ட் ஆயிடுச்சா? இப்போ கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா அப்படியே இருக்கா? அதுக்கு தான் சொல்கிறது, நல்லா எண் தண்ணி புழிஞ்சுக்குங்க. ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, சில்லிக்கு மெயினானது என்னென்னா, போட்டோன்னே கலரக்கூடாது, கொஞ்ச நேரம் கழித்து தான் கலரணும். ஒரு ஒரு செகண்ட் கழிச்சு தான் கலரணும். ஓகே, இப்போ நல்லா இது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சா?
நல்லா
இப்போ நம்ம சிக்கனை வந்து எண்ணெய் வடித்து போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலு வந்து பாருங்கள் கரெக்டாக இருக்குது. கலர் பார்த்துக்குங்க, கலர் நம்ம எந்த கலருமே போடல, கலர் வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கலர் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. நான் சொன்ன மாதிரி மக்களே வாங்க, மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது பொரியட்டும். பாருங்க, சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாங்க நம்ம சாப்பிட்லாம். லெக் பீஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது, கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும், அது வந்துட்டோம். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். ஆஹா, பீஸ் பிச்சு காட்டுறேன் பாருங்க மக்களே. தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி போகிற கலர்லாம் பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்க. காரம் கீரம் எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க பாருங்க. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே அல்டிமேட்டாக வந்திருக்கு மக்களே. வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க மக்களே, பெரிய பக்கா பெரிய பீஸாக சார் சாப்பிடலாம். ஆஹா, இன்னைக்கு என்ன மாதிரி தெரியல, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சத்தியமாக நல்லா இருக்குது மக்களே. டேஸ்ட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணால் டேஸ்ட் பண்ணி பாருங்க. லெக் பீஸ் வந்துட்டு அது சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ வாங்க நம்ம ஒய்ஃபு குழந்தைகிட்ட கேட்கலாம், அம்மா கிட்ட எல்லாத்தையும் கேட்கலாம். பொம்மி எப்படி இருக்குது சில்லி?
சூப்பரா இருக்கு.
டேஸ்ட்டு, காரம் ம எல்லாமே.
மல்லித்தூள் டேஸ்ட் அதெல்லாம் பக்கா பர்ஃபெக்ட்டா இருக்கு.
சரி, நம்ம குழந்தைகிட்ட கேட்கலாம். தம்பி எப்படி இருக்குது?
மக்களே, அப்படியே தின்னு பார்த்தேன். இது வந்து உப்பு காரம் கரெக்டா இருக்கு. ஏன்னா காரம் மட்டும் சத்தியமா இல்லை மக்களே.
கரெக்டாக இருக்க காரம்? சரி, என் குழந்தைங்களுக்கு காரம் க கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சம் காரம் அதிகம் பண்ணிக்கங்க, மிளகாத்தூள் லைட்டாக அதிகம் பண்ணிக்கங்க. பாப்பா எப்படி இருக்குது?
இன்னும் வாயில தான் வச்சிருக்கேன்.
சாப்பிட்டு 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 பார்த்து சொல்லு. உங்களுக்கு கடி கடிச்சு சாப்பிடு, சாப்பிட்டு சொல்லு.
அல்டிமேட்டா அடிச்சு சாப்பிடுறதா சொல்றேன். இன்னும்லே உப்பு இந்த மாதிரி சூப்பரா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சூப்பரா இருக்கு. சூப்பரா சூப்பரா நல்லா இருக்கு.
அம்மா எப்படி இருக்குது? அம்மா கொடுத்துக்கிறேன், அம்மாட்ட கேட்கலாம் வாங்க. ஆ, எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்குமா?
செம்மையா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குதா இல்லை போய் சொல்கிறேன்? பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பீஸ் பெரிய பல்கா பீஸாக எடுத்துருக்கேன் பாருங்க. அந்த முட்டி மாதிரி இருக்கும்ல அந்த பீஸ், இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இது மாதிரி இருக்கும், போன்ஸ் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்க, பெரிய பீஸாக எடுத்திருக்கேன். பார்த்துங்க, கலர்லாம் பார்த்துங்கப்பா. நாங்கள் எந்த கலரும் கலக்கல, உள்ளெல்லாம் வெந்திருக்கான்னு பாருங்க. காட்டுறேன் பாருங்க, பக்காவாக வெந்திருக்கு பாருங்க. பின்னாடி காட்டுறேன் பாருங்க. பாருங்க மக்களே, உள்ள வரைக்கும் மசாலா இறங்கியிருக்கு பாருங்க, தெரியுதா? பாருங்க, எலும்பு கூட விடக்கூடாது. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இதுக்கு டேஸ்ட்டு மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா அரைச்ச மல்லித்தூள், அதில் வந்து கருவேப்பிலையெல்லாம் போட்டு அரைச்சி சூப்பராக இருக்குது. அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குது மெயினாக. அதனால் அது ஒரு ஹைலைட். இந்த ம சில்லி சிக்கனுக்கு அந்த மல்லித்தூள் ஒரு ஹைலைட்டாக இருக்குது. அடுத்தது வந்து லெக் பீஸ் வெந்துட்டோம். லெக் பீஸ் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எப்படி என்னென்னு காட்டுறேன் பாருங்க. மக்களே பார்த்தீங்கன்னா சில்லி சாப்பிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் பாருங்க. அப்பா பயங்கர பீஸாக இருக்குது, பெரிய பீஸாக இருக்குது பாருங்கள். பீஸ் வறுத்து குழந்தைங்க கொடுக்கலாம். வாங்க, குழந்தைங்க சாப்பிட்டோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு குழந்தைங்கிட்ட கேட்கலாம். வாங்க சாப்பிடுங்க, எப்படின்னு சொல்லுங்க.
சூடா இருக்கு, எடுக்க முடியல
சரி சரி சார், சூடாக இருக்கா? பார்த்து சாப்பிடு.
மக்களே.
மேலே அப்புறம் பிச்சு சாப்பிட்டு பாரு. சரி, எங்கே எங்கே சாப்பிட்டு சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது பாப்பா டேஸ்ட்டு? பார்த்து சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
கடிச்சு சாப்பிட்டு பாரு,
கடிச்சுதான் வாயில் வச்சிருக்கேன்.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நீ சாப்பிட்டு பாரு தம்பி, எப்படி இருக்குது?
எனக்கு ஒன்று சின்ன நல்லா தான் இருந்துச்சு.
சாப்பிட்டு பாரு.
முதல்ல ஒண்ணுமே சாப்பிட்றா.
ஆ, எப்படி இருக்குது?
அல்டிமேட்டா சூப்பரா பக்காவா இருக்கு.
சரி தம்பி. பாருங்க, குழந்தைங்க சாப்பிட்றாங்க. குழந்தைங்க மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு கடையே வச்சுருந்தாலும் இந்த மாதிரி நான் நான் இந்த ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா பிச்சுக்கிட்டு ஓடும். ஏன்னா கறி மசாலா சிக்கன் தூளாக போட்டதுக்கு கரெக்டாக இருக்குது எல்லாமே. அதெல்லாம் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு அப்படியே கலந்து சொல்லவே முடியாது. நீங்கள் சாப்பிட்டா தான் அதோட அருமை தெரியும். அதனால் சாப்பிடுங்க, சாப்பிட்டு எப்படி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு கமெண்ட் தெரிவிக்கிட்டே இருங்க மக்களே. ஓகே, பாய் சொல்லு.